கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின முதலாவது நிருபம் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம். First Peter chapter four verse sixteen. ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். முதல்ல எப்படி நம்ம பாடுபடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. எப்படி நம்மளுடைய தீய காரியங்கள்னால நம்ம வந்து கொலை செய்வதனால, திருடுறதுனால, பொல்லாங்கு பேசுறதுனால, வெட்டியா சுத்துறதுனால, அப்படிப்பட்ட காரியங்கள்னால நம்ம வந்து பாட அனுபவிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப எப்படி பாட அனுபவிக்கணும்? ஒரு கிறிஸ்தவனாய் இருப்பதினால். இந்த கிறிஸ்தவன் என்கிறது எப்ப சொல்லப்பட்டது நீங்க பாத்தீங்கன்னா, முதலாவது அந்தியோகிய சபையில அப்போஸ்தலர் நடவடிக்கை பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துலதான் புறஜாதி மக்கள் இந்த சபைக்குள்ள இருக்க மக்களை பார்த்து இவர்கள் கிறிஸ்தவர்கள்னு சொல்லக்கூடிய காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப என்னன்னா, கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் பாடுபட்டு தேவனுடைய நாமம் மகிமைப்படும் போது அவர்கள் வெட்கப்படுறவங்களா இருக்கக்கூடாது. அப்ப என்னன்னா, நான் முதல்ல நான் வந்து பாடுபடுவதற்கு என்ன ஒப்பு கொடுக்கிறேன். ரெண்டாவது, நான் என்னை எதுக்கு கொடுக்கிறேன்? நான் வந்து அவருடைய சிஷ்யன், அவருடைய சீஷன் என்று சொல்வதற்கு நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லும்போது நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய பாடுகளை எல்லாம் நீங்க வந்து சகித்து கொண்டு அந்த வெட்கத்தை குறித்து கவலைப்படாம நீங்க என்ன பண்ணுவீங்க, தேவனுக்கென்று வாழக்கூடிய மக்களா மாறுவீங்க. இதை எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல சொல்லும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ குறித்து சொல்லும்போது என்ன சொல்லுதுன்னா, அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவமானத்தை எண்ணாம சிலுவையை சகித்து, சிலுவை மரணம் என்கிறது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு அவமானம். ஆனா அவர் அதை வந்து கவலைப்படாம போனாரு. காரணம் என்ன? தேவன் தனக்கு முன்னாடி முடிச்சிருந்த மகிமையை வச்சுதான் கிறிஸ்து அந்த மாதிரி போனாரு. பாடுகளை சகித்து கொண்டாரு, பாடுகளை மேற்கொண்டாரு. அதன் மூலமாய் தேவன் அவரை மகிமைப்படுத்தினார். இப்ப இந்த நாள்ல இந்த வசனத்தை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? நம்ம என்ன பண்ணணும்னா, தேவனுடைய மகிமை, நமக்கு வரப்போகிற மகிமைய, நம்ம பரலோகத்துல அவரோட இருக்க போற மகிமைய நம்ம காணக்கூடிய கண்கள் நமக்கு வேணும் முதல்ல. அதை நம்ம முன் வைத்து கொண்டோம்னா நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம போகிற போராட்டங்கள், அவமானங்கள், பாடுகள் எல்லாம் நமக்கு ஒன்றுமே தெரியாது.
நம்ம எப்படிப்பட்டவங்களா வாழ கத்துக்கொள்வோம்னா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நான் ஆண்டவரோட எப்போதும் இருக்க போறேன், இவ்வுலக பாடுகள் என்னை என்ன செய்துவிடும், அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன் என்று பாட்டு பாடுறவங்க மாத்திரம் இல்ல, அப்படி வாழக்கூடியவங்களா மாறிடுவோம். நிச்சயமா இந்த பூமியில நீங்க கிறிஸ்துவுக்கென்று வாழும்போது நிச்சயமாக நீங்கள் நிந்திக்கப்படுவீர்கள், நீங்க பாடுபடுவீங்க. அந்த வெக்கத்தை சகிச்சு கொள்ளக்கூடியவங்களா இருப்பீங்களா? நிறைய நேரங்கள்ல நம்மளால வந்து ஒரு ஆண்டவருடைய நாமத்தினால நம்ம வந்து இருக்கும்போது நம்ம வெட்கப்பட மாட்டோம் அப்படின்னு தான் நம்ம சொல்றோமே ஒழிய, நம்ம வெட்கப்பட்டாலும் அதை பத்தி கவலை இல்லைன்னு தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்று. இன்றைக்கு சுவிசேஷ ஊழியம் பார்க்கக்கூடிய அநேக ஆண்டவருடைய நாமம் அறிவிக்கப்படாத இடத்துல அறிவிக்கப்படுறவங்க படக்கூடிய பாடுகளும் அவமானங்களும் நிந்தைகளும் எண்ணில் அடங்கா. நன்றா தெரிஞ்சு கொள்ளுங்க, கடந்த இருபது நூற்றாண்டுகள்ல கிறிஸ்துவுக்காய் மரித்தவர்களின் எண்ணிக்கையை காட்டிலும் இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல கிறிஸ்துவுக்கென்று மரித்தவர்கள் எண்ணிக்கை அந்த இருபது நூற்றாண்டுலே வந்தவங்களை காட்டிலும் கூட, இருபது நூற்றாண்டுல செத்தவங்களை கூட்டி வரக்கூடிய தொகையை காட்டிலும் இந்த நம்ம வாழுகிற இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல மரித்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகம் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் இன்றைக்கு ஒரு வகையான வேறொரு வகையான சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. என்ன? நீ கிறிஸ்துவிட்ட வந்தேன்னா நீ வெக்கப்பட மாட்ட, உன்னைய அவர் உயர்த்துவாரு, உன்னைய அவர் ஆசீர்வதிப்பாரு. இல்லைங்க, நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, நீங்க கிறிஸ்துவ நிமித்தம் பாடுபட்டு வெக்கப்பட்டா அவருடைய நாமம் மகிமைப்படும். நீங்களும் அந்த மகிமையை பார்த்து அவருக்கென்று ஓடக்கூடிய மக்களா வாழ்வீங்க. Are you willing to suffer for Christ? நீங்கள் கிறிஸ்துவுக்கென்று பாடுபட உங்களை ஒப்பு கொடுக்க ஆயத்தமா? என்ன நிந்தை வந்தாலும் சரி, என்ன பாடு வந்தாலும் சரி, என்ன அவமானம் வந்தாலும் சரி, நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன் ஆண்டவரே, நான் உமக்கென்று வாழ்வேன், நான் எந்த ஒரு இடத்துலையும் நான் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் அடிப்படையில் வாழ்வேன் என்று நீங்கள் ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுக்கும்போது தேவன் தம்முடைய கிருபையை கொடுப்பார். அவர் உங்களுடைய வாழ்க்கையின் மூலமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இதை உமக்கென்று எந்த ஒரு நிந்தை, எந்த ஒரு பாடு இருந்தாலும் அதற்கு என்னை ஒப்பு கொடுத்து உமக்கென்று வாழுவேன் என்று சொல்லக்கூடியவர்களாய் வாழ எங்கள் தேவன் ஒரு கிருபை பாராட்ட வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை மாலை சந்திப்போம்.